செங்கோட்டையன் அவர்களை அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் நீக்கியதும் தவறு. அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் எல்லா அமைச்சருமே சசிகலா அம்மாவுக்கு காலில் போய் விழுந்தவங்க தான். குறிப்பாக எஸ்பி வேலுமணி,
சாமி வணக்கம் சாமி. இப்போ சமீபத்தில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதிமுகவிலிருந்து முக்கிய தலைவர்களில் ஒருவரான செங்கோட்டையன் அவர் பார்த்தீங்கன்னா அடிப்படை பொறுப்புலேருந்து எல்லா பொறுப்புலேருந்து தூக்கிட்டாங்க. இப்போ அடிப்படை உறுப்பினராக மட்டும்தான் இருக்கிறாரு. அவங்க ஜெயலலிதா அவங்க காலத்திலேயே வந்து கூட நல்ல ஒரு தலைவராக வந்து வலம் வந்துட்டு இருந்தவர் இன்றைக்கி அந்த அடிப்படை பொறுப்புலேருந்து எல்லா பொறுப்புலேருந்தையும் தூக்கிட்டாங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன சாமி? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அதாவது அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஒரு கட்டுப்பாடான கட்சி, அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் புரட்சித் தலைவி ஜெயலலிதா அம்மாவுடைய மறைவுக்கு பிறகு கட்சியினுடைய தலைமை பொறுப்பு மாண்புமிகு சசிகலா அம்மா கிட்ட இருந்தது. அது யாரும் மறுக்க முடியாது. இப்போ இருக்கிற எந்த அமைச்சரும் அதை பற்றியெல்லாம் பேச முடியாது. ஏன்னா எல்லாத்துக்கும் எனக்கு தெரியும், எல்லா அமைச்சருமே சசிகலா அம்மாவுக்கு காலில் போய் விழுந்தவங்க தான். சசிகலா அம்மாவை பார்த்து முதலமைச்சராக இருந்தவரை ஓபிஎஸ் அவர் வந்து ராஜினாமா பண்ண சொல்கிறாங்க. முதலமைச்சர் ராஜா ராஜினாமா பண்ணி கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் கூவத்தூரில் வச்சு கூட்டத்தை போட்டு நம்ம சசிகலா அம்மா வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை தேர்ந்தெடுத்துட்டு கட்சி பொறுப்பை ஒப்படைச்சிட்டு போயிடுறாங்க. அதற்கு பிறகு நடந்த பல்வேறு பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் தெரியும். நாலாண்டுகள் திறமையாக சிறப்பாக ஆட்சி நடத்தினார். ஆனால் அதற்கு துணையாக எல்லா அமைச்சர்களும் இருந்தாங்க. குறிப்பாக எஸ்பி வேலுமணி உடைய முழு ஒத்துழைப்பு இருந்தனால தான் நாலு வருஷம் ஆட்சி சிறப்பாக நடத்த முடிஞ்சது. இதுதான் உண்மையான விஷயம். எஸ்பி வேலுமணி இல்லைன்னா வந்து அதிமுக நாலு வருஷம் ஆட்சி நடத்தியிருக்க முடியாது. அது எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் தற்போதுள்ள சூழ்நிலையில் நான் கடந்த ஆட்சி நடத்தும் போதே சொன்னேன், நீங்கள் பலம் இல்லாமல் இருக்கீங்க அதிமுக பிஜேபி கூட்டணிட்டு. பலருக்கு ஓபிஎஸ் அவர்கள் கட்சி விட்டு போயிட்டார், சேர்ந்தவர் பதவி போயிட்டார், நிறையா பேர் போயிட்டாங்க கட்சி விட்டு. தென் மாவட்டத்தை சேர்ந்த அதிகமான பேர் நீங்கள் போயிட்டாங்க. தங்கத்தமிழ் செல்வன் அவெல்லாம் தேனியில் வந்து இன்றைக்கி நல்ல ஒரு பொசிஷனில் இருக்கார். அந்த மாதிரி பலரும் போன சூழ்நிலையை உண்மையை வந்து செங்கோட்டையன் சொல்லியிருக்கார். ஆனால் செங்கோட்டையன் அவர்களை அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் நீக்கியதும் தவறு. செங்கோட்டையன் முதல்ல வந்து இவ்வளோ பெரிய அமைச்சராக இருக்கிறவர் மீண்டும் மீண்டும் வந்து எடப்பாடி பழனிசாமி சக அமைச்சர் தான் அவர் கொண்டு வந்திருக்கார். அவரை வலியுறுத்தி இருக்குமா தவிர கட்சி கட்டுப்பாட்டை மீறி இப்படி ஓப்பனாக வந்து இது பண்ணக்கூடாது. செங்கோட்டையன் அவர்கள் வந்து எடப்பாடி அவர்களுக்கு வந்து கெடு வச்சதே தப்புன்னு தான் நான் சொல்லுவேன். பத்து நாள் கெடு வைக்க வேண்டிய அவசியம் இல்லை, இதெல்லாம் பேசி தீர்க்க வேண்டிய விஷயம். நான் வந்து எடப்பாடிகளை சந்திச்சிருக்கேன். சந்திக்கும் போது ஒரு காலத்தில் வந்து பாரதிய ஜனதாவோட கூட்டணி சேருங்கன்னு பல முறை வலியுறுத்தியிருக்கேன். கடந்த பாராளுமன்ற தேர்தலில் ஒரு மணி நேரம் டாக்டர் கிருஷ்ணசாமி நானெல்லாம் வந்து எட பட பிஜேபியோட கூட்டணி சேரணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஆனால் இரண்டு பேருமே தவறளித்து விட்டார்கள். இது அதிமுகவுக்கு மிகுந்த பின்னடைவை தரும். இதை சரி செய்யலைன்னா இரண்டாயிரத்தி இருபத்தாறு இவர்களுக்கு கனவாக மாறிடும்.